அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை. இது பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய முதல் சனிக்கிழமை. மேலும் கூடுதல் சிறப்பாக புரட்டாசி மாதத்திற்குண்டான சங்கடகர சதுர்த்தி திதியும் இருக்குதுங்க. அற்புதமான நாளில் அற்புதமான திதி சேர்க்கை அப்படிங்கிறது நம்முடைய வாழ்வை வந்து வளமாக்கும் அப்படிங்கிறதுல உங்களுக்கு துளி அளவும் சந்தேகம் வேண்டாம். ஏற்கனவே புரட்டாசி சனிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு குளிக்கும் தண்ணீரில் ஒரு பொருளை சேர்த்து குளிப்பதன் மூலமாக செல்வ வளம் அதிகரிக்கும் என்பது குறித்து தனி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இவை தவிர ஒரு டம்ளர் தண்ணீரை ஒரு குறிப்பிட்ட முறையில் வைங்கன்னு சொல்லி இன்னொரு வீடியோ வந்து கொடுத்துருக்கேன். இந்த ரெண்டு வீடியோ நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க் வந்து நான் கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். ரெண்டுமே ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், செய்வதற்கு வசதியாகவும் இருக்கும். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். புரட்டாசி மாதம் அப்படின்னாவே பெருமாளுக்கு உகந்த மாதம் தாங்க. அந்த முப்பது நாட்களுமே ரொம்ப ரொம்ப விசேஷமானது தான். அதிலும் இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த நாளாகவே கருதப்படுது. இப்போ ஒவ்வொருத்தவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு சனிக்கிழமையுமே வந்து படையலிட்டு வழிபாடு செய்வாங்க, விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. ஒவ்வொருத்தங்க பார்த்தீங்கன்னா மூன்றாவது வாரம் நான்காவது வாரம் அப்படின்னு சொல்லி கணக்கு வச்சுக்குவாங்க. எது எப்படியாக இருந்தாலும் இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை அப்படிங்கிறத நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை கூட நாலு சனிக்கிழமையில ஏதாவது ஒரு சனிக்கிழமையில செஞ்சிங்கனாலும் உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். நாளைக்கு நமக்கு இந்த சங்கடகர சதுர்த்தி திதியும் இருக்கிறதுனால கூடுதல் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். இப்போது நம்ம செய்ய போகிற பரிகாரத்துக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாதுங்க. இப்போ பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைமில் இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக நீங்களும் ஹாலில் உட்காந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். தூய்மையாக இருக்கிற பெண்கள் வந்து பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சு பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் முழுமுதற் கடவுளான விநாயகரையும் வழிபாடு செஞ்சுட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, களிமண்ணால் ஆன ஒரு அகல் விளக்கோ இல்லை சின்னதாக வந்து ஒரு மண் சொப்போ ஏதாவது ஒன்று வந்து தேவைப்படுது. இந்த புரட்டாசி மாதத்தில் அதுவும் இந்த சனிக்கிழமை நாளில் இது போல் ஒரு மண்ணகலோ இல்லை சின்ன சொப்போ நீங்கள் புதுசாக வாங்கிறது அப்படிங்கிறதே நல்ல ஒரு செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இந்த களிமண் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு உரியது அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இந்த புரட்டாசி மாதத்திற்கும் இந்த களிமண்ணால் ஆன பொருளுக்கும் நிறைய வந்து தொடர்பு உண்டு. இந்த கதை வந்து உங்கள நிறைய பேர்த்துக்கு தெரியும், இருந்தாலும் ஒரு சிலருக்கு தெரியாது, அவங்களுக்காக வந்து சொல்கிறேன். ஒரு முறை பீமன் அப்படிங்கிற குயவன் வந்து வாழ்ந்து வந்தாருங்க. அவர் பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய தீவிர பக்தர். சனிக்கிழமை நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்வார். ஆனாலும் இந்த பீமனால் கோவிலுக்கு சென்று வழிபட முடியாத ஒரு சூழ்நிலை, மேலும் கோவிலுக்கு தேவையான பொருட்களை எடுத்து செல்லவும் முடியாத ஒரு வறுமையில் வந்து இருந்தார். சரி, நம்ம இப்படி போயிட்டு வர முடியாது, அதனால் நம்ம வச்சிருக்கிற இந்த களிமண்ணை கொண்டு நம்மளே வந்துட்டு திருப்பதி ஏழுமலை ஆண்டவனை வடிவமைக்கலான்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு சிலையாக வந்து செஞ்சுட்டாரு. இப்போ அந்த சிலைக்கு வந்து வைப்பதற்கு பூக்கள் வாங்க கூட அவருக்கு காசு இல்லை. அந்த சமயத்தில் அவர் மட்பாண்டங்கள் செஞ்சது போக மீதி களிமண் இருக்கும் இல்லையா, அந்த களிமண்ணை பயன்படுத்தி சின்ன சின்ன மலர்களாக வந்துட்டு உருவாக்கி அதையவே வந்து கோர்த்து பெருமாளுடைய கழுத்தில் வந்து அணிவிச்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்தார். இதே போல் அந்த நாட்டில் தொண்டைமான் அப்படிங்கிற மன்னன் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு தங்கத்தினால் ஆன பூவை வந்து மாலையாக கட்டி அணிவிப்பார். இப்படி ஒவ்வொரு சனிக்கிழமையும் செஞ்சுட்டு வர்றாரு. இப்போ அடுத்த சனிக்கிழமை போய் பார்க்கும்போது அந்த தங்கத்தினால் ஆன பூக்கள் எல்லாமே களிமண்ணால் ஆன பூக்களாக வந்து மாறி இருக்குது. என்னடா இது இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு அந்த மன்னன் வந்து ரொம்ப குழப்பி எனக்கு வந்து இதுக்கான தெளிவான விளக்கம் வந்து தெரியணும் அப்படின்னு பெருமாளிடம் வேண்டிட்டு இரவு வந்து தூங்குறாரு. அப்போ வந்துட்டு பெருமாள் அவருடைய கனவுல தோன்றி, இது போல பீமன் அப்படின்னு எனக்கு ஒரு பக்தன் வந்து இருக்கிறான், வறுமை காரணமா அவன் வந்து எனக்கு களிமண்ணால பூக்கள் செஞ்சு இதை வந்து சூடி இருக்கிறான், அதுதான் வந்து உனக்கு வந்திருக்கு, அவனுக்கு போயிட்டு வேண்டுவன உதவி வந்து நீ செய் அப்படின்னு வந்து சொல்றாரு. மன்னனும் அந்த பீமனை போய் பார்த்துட்டு அவர் குயவருக்கு தேவையான அத்தனை செல்வங்களையும் வந்துட்டு கொடுத்துட்டு வராரு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் தூய்மையான பக்தியின் முன்னாடி களிமண் ஆனாலும் அதை வந்து தங்கமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு உன்னதமான தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது வெங்கடேச பெருமாளை வந்துட்டு சொல்லலாம். அதை கௌரவிக்கும் விதமாக தான் திருப்பதியில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் நிவேதனம் வைப்பாங்க பாருங்க. அது எந்த உணவாக இருந்தாலும் சரி, அது பார்த்தீங்கன்னா கருவறைக்கு எடுத்து செல்லும் போது மண் சட்டியில் வச்சு தான் எடுத்துகிட்டு போவாங்களாம். ஏன்னா மண் சட்டிக்கு மட்டும்தான் அந்த பாக்கியம் கிடைச்சிச்சு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கருவறை வரைக்கும் செல்லக்கூடிய பாக்கியம் கிடைச்சிச்சு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு வந்து இந்த மண்ணாலான பொருளுக்கு உண்டான பெருமை வந்து தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு வந்து நம்புகிறேன். நாளைக்கு உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா சின்னதாக அந்த களிமண் பாத்திரம் ஏதாவது ஒன்றை வந்துட்டு நீங்கள் வீட்டில் வாங்கி வைக்கிறது ரொம்ப நல்லது. ஒருவேளை இந்த வாரம் சனிக்கிழமை முடியல அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் சனிக்கிழமை கூட இதே போல் மண்ணாலான ஒரு பாத்திரத்தை நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். இப்போ சின்னதாக ஒரு அகல் விளக்கு கூட எடுத்துக்கோங்களேன். இப்போ எடுத்துட்டு அதை வந்துட்டு நல்லா தூய்மைப்படுத்திட்டு சுற்றிலையும் வந்துட்டு நல்லா மஞ்சளை வந்து தண்ணீரில் கலந்து பேஸ்ட் மாதிரி ஆக்கிட்டு அதில் பூசிக்கோங்க. இப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது நல்ல மங்களகரமானதாக மாறி இருக்கும். இப்போ இதுக்குள்ள காயின்ஸ் வந்து போட்டுக்கோங்க, அதாவது நாணயங்கள் வந்து போட்டுக்கோங்க. ஒரு ரூபாய், ரெண்டு ரூபாய், ஐந்து ரூபாய்னு மிக்ஸாக கூட இருக்கலாம். ஏதாவது ஒன்று நல்ல குவியலாக இருக்கிற மாதிரி ஒரு பத்து காயின் போட்டிங்கன்னா கூட இந்த அகல் விளக்கானது நிறைஞ்சிரும். அந்த மாதிரி வந்து நீங்கள் குவியலாக போட்டுக்கோங்க. இல்லை சின்னதாக சொப்பு வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்குள்ளே கூட நீங்கள் வந்துட்டு நாணய குவியல்களை போடலாம். இப்படி போட்டுட்டு இதுக்குள்ளே ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு துண்டு பச்சை கற்பூரம், ரெண்டே பொருள் தான், ஏலக்காய் பச்சை கற்பூரம். இந்த ரெண்டையும் வந்துட்டு அந்த காசு குவியலுக்கு நடுவில் வந்து மறைச்ச மாதிரி வந்து வைங்க. இப்போ அது தெரியாத மாதிரி மேலும் சில காயின்கள் வந்து அது மேலே வந்து வச்சுடுங்க. வச்சுட்டு இப்போ பூஜை அறையில் வழிபாடு செய்கிறவங்க மனதார வந்து வேண்டிக்கோங்க. நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும்னு ஆத்மார்த்தமாக வந்து வேண்டிக்கோங்க. பூஜை அறைக்கு செல்ல முடியாதவங்க ஹால்லேயே உட்காந்து மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
அதன் பிறகு இப்போ இதை நீங்கள் உங்களுடைய பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடம் இருக்கும் இல்லையா, அங்கே போயிட்டு இந்த அகலை அப்படியே வந்து நீங்கள் வச்சிடுங்க. இதை வந்து நீங்கள் மாற்ற வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு ரெண்டு மாதத்திற்கு ஒரு முறை இது இருக்கக்கூடிய இந்த ஏலக்காயானது வாசம் போயிருக்கும், பச்சை கற்பூரம் பார்த்தீங்கன்னா காற்றுல கரைஞ்சு போயிருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் மறுபடியும் வேற ஒரு பச்சை கற்பூரத்தையும் ஏலக்காயையும் இதே விளக்குக்குள்ளே வச்சிருங்க. எப்போதுமே இது போல் மண் பாத்திரங்களில் நாணய குவியலாக நம்ம வைக்கும்போது நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுவும் இந்த புரட்டாசி மாத சனிக்கிழமையில செய்யும்போது கூடுதல் பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இதை வந்து அவசியம் செய்யுங்க. சரி, இப்போ வந்து உங்களால் மண் பாத்திரம் வந்து வாங்க முடியாத சூழலில் இருக்கீங்க, இருந்தாலும் உங்களுக்கு வந்து இந்த புரட்டாசி மாதத்துக்கு உண்டான இந்த சனிக்கிழமை, அதுவும் முதல் சனிக்கிழமையை வந்து மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஏற்கனவே நம்ம சேனலில் போன வாரம் சனிக்கிழமை ஏகாதசியும் சனிக்கிழமையும் சேர்ந்த மாதிரி இருக்கும்போது ஒரு பதிவு வந்து சொல்லியிருந்தேன். அதாவது ஒரு குறிப்பிட்ட பொருட்களை சேர்த்து நம்முடைய வீட்டினுடைய தென்மேற்கு பகுதி, அதாவது பெட்ரூம் இருக்கும் இல்லையா, அங்கே வந்துட்டு அந்த முடிச்சியை வந்து மாட்டி வைங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அது கூட நீங்கள் வந்து செய்யலாம். அது பார்க்காதவங்களுக்கு நான் இப்போ சிம்பிளாக வந்து சொல்லிடுறேன். ஒரு மஞ்சள் நிற துணியோ இல்லை வெள்ளை நிற துணியோ வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு ஒரு ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ரெண்டு பச்சை கற்பூரம், இல்லைன்னா ஒரு பச்சை கற்பூரம் கூட இருந்துச்சுன்னா போதும். இப்போ இதை மூணையும் வச்சுட்டு நல்லா சின்னதாக வந்து ஒரு முடிச்சு மாதிரி வந்து கட்டிக்கோங்க. கட்டிட்டு இப்போ அதை உங்கள் வீட்டினுடைய தென்மேற்கு மூலையில், அதாவது சவுத் வெஸ்ட் கார்னர், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்முடைய பெட்ரூம் தான் இருக்கும். மேலும் பீரோ கூட வச்சுருப்போம். இப்போ பீரோ வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த பீரோ மேலே கூட இந்த மூட்டையை வந்து வைக்கலாம். இல்லைன்னா அந்த பீரோவில் அந்த நாப்பு இருக்குது இல்லையா, கைப்பிடி, அதில் கூட நீங்கள் இதை வந்து கட்டி தொங்க விடலாம். இல்லைன்னா அங்கே வந்துட்டு ஒரு சின்னதாக ஆணி அடிச்சோ, இல்லை இப்போல்லாம் விற்கிறாங்க இல்லையா அந்த ஸ்டிக்கு வந்து ஒட்டுற மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க இல்லையா, அது மாதிரி கூட நீங்கள் வாங்கிட்டு அதில் கூட இது வந்து மாட்டி விடலாம். இப்படி எதுவுமே வசதிப்படலை அப்படிங்கும்போது பெட்ரூமில் நீங்கள் ஏதாவது ஒரு டேபிளோ சேரோ ஸ்டூலோ வச்சுருந்தீங்க அப்படின்னா அது மேலே கூட இந்த மூட்டையை வந்து நீங்கள் வச்சுக்கலாம். இந்த முடிச்சியும் அப்படி தான் நீங்கள் மாற்றணுன்ட்டு அவசியம் கிடையாது. ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் மாற்றுனீங்க அப்படின்னா கூட போதும். எப்போதுமே அந்த தென்மேற்கு மூலையில் இந்த முடிச்சு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு ரெண்டு விதமான பரிகாரங்கள் வந்து சொல்லியிருக்கேன். ரெண்டையுமே செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். இல்லைன்னா இந்த மண்சட்டி பரிகாரத்தை இந்த புரட்டாசி மாதம் முடியறதுக்குள்ளே ஏதாவது ஒரு சனிக்கிழமை கண்டிப்பாக பண்ணிடுங்க. இந்த முடிச்சு பரிகாரத்தை நாளைக்கே வந்து மறக்காமல் பண்ணிடுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.